பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நான்காண்டு கால திமுக ஆட்சி நிறைவடைந்து ஐந்தாம் ஆண்டில் எட்டு வைக்கிறது இன்றைக்கு. திமுகவுடைய கொள்கை எளிமையானது. ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தார் வரி வாங்குறோன்னா அதற்கான பயனை ஏழைகளுக்கு எவ்வளவு தூரம் கொண்டு சென்று அவர்களை மேடேத்துறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ என்ஆர்ஜிஎஸ் திட்டத்தில் கூட ஒரு பெயரளவுக்கு ஒரு வேலையை வைத்து கடைமடையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கையில் பணத்தை கொண்டு போய், வரி பணம் தான், அதை கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிற ஒரு வழி இருந்துச்சு. இந்த இடைப்பட்ட பத்தாண்டுகளில் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு மக்கள் நலத்திட்டங்களை கேவலப்படுத்துவதுங்கிறத எல்லா சினிமாவிலிருந்து எல்லா மீடியாக்கள்லையும் தொடர்ச்சியாக பண்ணாங்க.
ம்.
இலவசம் என்பது கேவலம், நாடு நாசமாக போயிருக்கிறதுக்கு காரணமே இது மாதிரி ஏழை வாழைகளுக்கு திட்டங்களை போடுவது, அவர்கள் கையில் காசை கொண்டு போய் கொடுப்பது, அவர்களுக்கு பொருட்களை கொடுப்பது, இதெல்லாம் கேவலம்.
அதாவது உரிமைப்பட்டவர்களே வந்து அவமானப்படுத்த வைக்கிறது,
ஆமா, அவங்களே கொண்டு வந்து ரோட்ல போட்டு ஏறி அப்படிங்கிற அளவுக்கு சினிமாலாம் எடுத்துனானுங்க.
ஏன் காட்சிகளை வைக்கிறது.
இதையெல்லாம் தாண்டி அதுக்கு அடுத்த ஐந்து ஆறு வருடங்கள்லேயே ஒரு ஆட்சி வருது. அந்த ஆட்சியில் அந்த நினைப்பே போகும் விதமா திட்டங்களை தீட்டினார்கள். குறிப்பாக என்ஆர்ஜிஎஸ் போல ஒரு நிபந்தனை கூட எதுவும் இல்லாமல் நேரடியாக உரிமை தொகை என்ற பெயரில் ஒவ்வொரு குடும்ப தலைவியுடைய அக்கௌண்ட்லையும் மாதம் மாதம் பணத்தை வரவு வைக்கக்கூடிய திட்டத்தை செய்தார்கள். ஏழை பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பேருந்து கட்டணத்தை கட்டணம் இல்லாத,
நகர பேருந்துகள்,
படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நேரடியாக பணப்பயன், இவை தவிர நான் முதல்வன் மாதிரியான திட்டங்கள் ஓட்டை மனதில் வைத்தே செய்யப்படுவது கிடையாது. அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான வாக்கு வங்கியாக அது மாறுங்கிறதுக்கெல்லாம் எந்த உத்தரவாதமும் கிடையாது. வழக்கமாக எந்த அரசும் தம் இந்திய அளவில் அப்படியெல்லாம் செய்வது கிடையாது. இதெல்லாம் எதிர்கால தமிழ்நாட்டு தலைமுறையின் மீது செய்யப்படுகின்ற ஒரு முதலீடுகள். அவங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைஞ்சா திமுகவுடைய திராவிட இயக்க அரசியலை ஆதரிப்பாங்கிறது கூட எந்த உத்தரவாதம் கிடையாது. அப்படி கிடைத்த சொகுசை வைத்து நாம் மட்டுமே அனுபவிக்கணுங்கிற ஒரு வலதுசாரி மனநிலைக்கு போனாலும் சொல்லுவதற்கு முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கான கட்டண விலக்கு தொடங்கி என்ட்ரன்ஸ் ஒழிப்பு வரை இதையெல்லாம் அனுபவித்தவர்கள் தான் திமுகவுக்கு எதிரான கதையாடல்களை நம்பி அதுக்கான முதல்ல அந்த டிராப்ல விழுந்தவர்களே அந்த தலைமுறை ஆட்கள் தான். நீ ஆனா நீ அப்படியாக வலதுசாரியாக கூட மாறித்தொல, ஆனா வாழ்க்கையில முன்னேறிட்டு அது மாதிரியான ஒரு சுயநலமான வலதுசாரி அரசியலை பேசு.
ம்
சங்கிக கூப்பிடுவது மாதிரி டெம்போலையும் மினி ஆட்டோலையும் பின்னாடி கத்திக்கிட்டு கோட்டுறதுக்காக ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு கணபதி பாப்பா மரியோ சொல்லிட்டு கத்திட்டு போற அந்த நிலைக்கு சென்று விடாதே அப்படிங்கிறதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல். திட்டங்கள் எல்லாம் ஓட்டாக மாறும்னா கலைஞர் ஆட்சியை விட்டே எந்த காலத்திலையும் இறங்கி இருக்க மாட்டார்.
ம்
இங்கு கதையாடல்கள் தான் தேர்தல் வெற்றிகளை தீர்மானிக்குது. திமுகவின் ஆட்சிக்கு எதிரான கதையாடல்கள் இந்த நான்கு வருடங்கள்ல என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, மிக மிக நுட்பமாக முந்தைய ஆட்சிகளிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகான ஆட்சியை ஒப்பிடாமல் இரண்டாயிரம் வருட பிரச்சனைகளை திமுக இந்த நான்கு ஆண்டுகளில் தீர்த்திருக்கிறதா அப்படிங்கிற இடத்துக்கு போஸ்டை நகர்த்தி வைத்திருப்பது தான் இவர்களுடைய இந்த நான்காண்டுகளில் நாம் பார்த்த நேரேட்டிவ் செட்டிங்.
ம்
திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து துரத்திவிட்டு அங்கே அதிமுக பாஜகவை அமர்த்துவதை வெட்கமே இல்லாமல் புரட்சிகர பாவனையில் சொல்லக்கூடியவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய நடுநிலை ஊடகவியலாளர்கள், ஆக்டிவிஸ்டுகள்.
வந்துட்டு போட்டுமே சார், இப்போ என்ன ஆக போகுது அப்படிங்கிறது.
ஆ இன்னைக்கு வந்து amitshah ஜே அவருடைய திட்டங்கள் என்ன, அவர் கம்மியா சீட்டு வாங்கிட்டு திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவுக்கு துணை நிற்பார்னு பேசக்கூடியவனுங்க தான் ஆக்டிவிஸ்டா இந்த நான்கு வருடங்களை ஃபார்ம் ஆயிருந்தவனுங்க.
ம்.
இன்றைக்கு அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் கூட்டணி வச்சிருச்சுன்னு அவர்கள் இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தது நாங்களும் தான்டா பாஜக எதிர்க்கிறோம் கூப்பிட்டுக்கிறது கூப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பாஜக ஏன் வரக்கூடாது, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்திருப்பது காலத்தின் கட்டாயம், அவர்களும் தான் வந்து ஆளட்டுமே, திமுகவுக்கு எழுதியா வைத்திருக்கிறது இந்த நாட்டைன்னு பேசக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
இத்தனைக்கும் தோழர் ஓலர்னு கூப்பிட்டுக்கிறது, ஒருத்தனுக்கு ஒருத்தன் இடதுசாரி மாதிரி காட்டிக்கிறது. ம். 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 ம்.
கேட்டா இவங்க வந்து ஜேர்னலிஸ்டுகள், ஆக்டிவிஸ்டுகள்னு சொல்லிட்டு திரியிறானுங்க.
ம். ம்.
எந்த காலத்திலும் திமுகவை விட சிறந்த முற்போக்கு சக்தியை தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் ஏற்ற கனவிலும் இவர்கள் வந்து நினைக்க போவதே கிடையாதுங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள். ஏன்னா அவங்க விரும்புவதே அதிமுக பாஜக போன்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், அதற்கு எதிராக அதை விட மோசமான இன்னொரு வலதுசாரி கட்சி தான் இருக்கணும்.
ஆமாம்.
இங்கு இடதுசாரி அரசியல் பேசக்கூடிய ஒரு இயக்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதாக இருக்கிற அந்த தன்மை, பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக் தமிழ்நாட்டில், அதை முதல்ல ஒழிக்கணும்.
ஆமாம். ம்.
இந்தியாவில் வேற எங்கேயுமே இப்படி இல்லையே. சாதியை பெருசா திரட்டி ஆட்சி பிராந்திய கட்சிகள் இருக்கு, கொள்கையை வைத்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய இரண்டே கட்சிகளாக மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்ட் இருந்துச்சு, இப்ப இல்ல, கேரளால இருக்கு, தமிழ்நாட்டுல திமுக இருக்கு.
ஆமாம். மத்திய.
வேற எதையுமே நீங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. இதை உடைக்கணுங்கிறதான் இவருடைய நோக்கமா இருக்கு. இப்ப திமுக உடைய இந்த நான்காண்டு ஆட்சி காலத்தில் பிரச்சனைகளே இல்லையா, பாலாறும் தேனாரும் ஓடுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க.
ம்.
மேலோட்டமா கேட்கும்போது ஆமா பாலாறும் தேனாரும் ஓடுதா, மக்கள் கஷ்டம் எல்லாமே தீந்துருச்சா அப்படின்னா, அதாவது பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய ஆட்சி எந்த காலத்திலும் நடந்தது கிடையாது.
ம். ம்.
மக்கள் தொகை ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அப்படியெல்லாம் எந்த காலத்திலையும் நடக்க முடியாது. ஐம்பது பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வாழ்ந்து அத்தனை பேருக்கு நிலவளம் இருந்து அதுக்கு அடியில என்ன ஓடுச்சுன்னா வேணா நீங்க சொல்ற மாதிரி மேல தேனாரும் பாலாரும் ஓடும் பணம்
ம். அப்படி இருந்த ஒரு நாடையே வந்து கடாஃபியை கொண்டு விட்டு இன்னைக்கு வந்து ரோட்டில் திரியிறாங்க.
திரியிறாங்க.
ஆ?
அப்போ திமுகவுடைய இடம் இங்கு என்ன, திமுக ஆட்சியுடைய தேவை என்ன?
ம்.
அடிப்படையில் திமுக என்பது சர்வரோக நிவாரணி கிடையாது. திமுகவிடம் இருப்பது மந்திரக்கோளும் கிடையாது. திமுக கடலில் தத்தளிப்பவர்களுக்கு அருகே மிதந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டுமரம்.
கட்டுமரம்.
நீ முடிஞ்சா அதை வச்சு பொழைச்சுக்கணும், உயிர் தப்பிச்சுக்கணும்.
ம். தப்பிச்சுக்கோ. ம்.
தமிழ்நாட்டை காத்து நிற்கிற ஒரு காப்பரன். நீங்க அதை உடைப்பேன், அந்த கட்டுமரத்தை எட்டி தள்ளி விடுவேன்னா
பலவீனப்படுத்துவேன்.
அப்படின்னா நீங்க போய் நீங்க தான் தத்தளிக்க போகிறீர்கள். அதற்கான தேவை இருந்துட்டே தான் இருக்கும். திமுக என்கிற கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோ இல்லையோ, தமிழ்நாட்டில் கடைசி பார்ப்பனன் சூத்திரனை சுரண்டி திங்கும் வரைக்கும் திமுகவுக்கு அரசியல் செய்வதற்கான தேவையும் அந்த கட்சி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கான தேவையும் அதுக்கு இருக்கு.
ம்
அது தன்னை சர்வை பண்ணிக்கும். நம்மளுடைய நிலைமை என்ன, பொதுமக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதான் இதுல யோசிக்க வேண்டிய ஒன்று.
ம் பத்தாண்டுகளில் இந்த நான்கு ஆண்டுகளில் திமுக செய்திருக்கக்கூடிய விஷயங்களை பத்தாண்டுகளில் என்ன ஆயிருக்குங்கிறத பார்த்தோம்னா, அந்த பட்டியல் டேட்டாஸ்லாம் வருது இல்லை, அதை பார்க்கும்போதே ஒரு தொழில் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு மடங்கு மாறு மாறுது. ஜிடிபி வளர்ச்சியில் தமிழ்நாடு முதல் இடத்தை அடுத்து இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் எட்டி விடுங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு டேட்டா ரீதியாக கண், அதாவது கைப்புண்டுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி வந்து அப்படியும் இருக்குது. இன்னொரு பக்கம் ச கண்ணுக்கு தெரியாத சமூக வளர்ச்சி, பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களுடைய பலன்கள், இதெல்லாம் வேற ஒரு நடந்துட்டு இருக்கு.
திமுக இங்கு கடைசி நம்பிக்கை. பாஜக தமிழ்நாட்டை தனது வேட்டைக்காடாக பயன்படுத்த காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல திமுக தான் மக்களுக்கான, மக்கள் அரசியல் பேசுபவர்களுக்கான கடைசி நம்பிக்கை. மாநில உரிமைகளாகட்டும், சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தலற்ற ஒரு சூழலாகட்டும், மத அரசியலுக்கு இடங்கொடாத நிர்வாகமாகட்டும், இதையெல்லாம் தான் திமுகவால் நான்கு ஆண்டுகளில் சாதித்திருக்க முடியுது. அதுதான் வந்து கடந்த ஆட்சிக்கும் இப்போதைக்கும் நாம் உணரக்கூடிய வேறுபாடு.
இன்னொன்று, கடந்த எழுபதுகளில் நடந்த இது வந்து ஒரு எமர்ஜென்சி காலம். இந்தியா முழுமைக்கும் எமர்ஜென்சி, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அல்லாத மாநில கட்சிகள் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளான காலகட்டம் அது. அந்த நேரத்துலையும் எதிர்த்து நின்று திமுக ஆட்சி நடந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஜனநாயகங்கிற பேரில் வந்து ஒரு எமர்ஜென்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்திலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்துக்குது. ஒன்றிய அரசு கவர்னரை போட்டு கங்காணி வேலை பார்ப்பது, க திட்டங்களுக்கு தடை போடுவது, சட்டங்களுக்கு தடை போடுவதுன்னு சொல்லி தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒரு அரசை நடத்தி செல்வது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வளர்ச்சி விகித அந்த அந்த இதையும் வந்து காட்டுறதுன்னு இருக்கு இல்லையா. ஒரு எளிய உதாரணம், ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் ஒரு நாளைக்கு வந்து கொரோனாவால் பாதிக்கப்படுறாங்க. முதல் நாள் மே ஏழாம் தேதி அன்னைக்கு கணக்கு. அதாவது இரண்டாம் அலைங்கிறது தான் இருக்கிறதுலே இந்த கொரோனா வந்ததுலேயே வந்து உச்சமான அலை. அந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சிக்கு வருது, ஒரு முதலமைச்சர் பொறுப்பு பொறுப்பு இருக்கிறார். உடனடியாக ஆக்சிஜன் தேவைக்கு அதிகாரிகளை அனுப்பி வைக்கிறார். இந்த ஒரு செயல்பாடு இருக்கு இல்லையா, இது வந்து எல்லாமே மக்கள் வந்து முதல் முறையாக பார்த்தாங்க. இதை மறந்துடவே கூடாதுங்கிறதுக்காக சொல்லிட்டேன் நான்.
ஒரு ஆட்சி பருவ தேர்தல் முடிந்து ஐந்தாண்டு காலம் ஆட்சி கிடைக்குதுன்னா அது முடியறப்போ வெற்றி நடை போடுகிறது பொற்காலம்.
ம் தொடரட்டும் பொற்காலம். நம்ம திமுக நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இதுதானே மு- முழக்கமாகவே இருந்தது.
முழக்கம் பாஜக ஒரு தடவை செய்தது, இப்போ தங்க ரதத்தை நாடு முழுக்க கொண்டு போய் அப்படியான முழக்கங்கள்லாம் இருக்கும்.
ஆமாம். ம்.
மறுபடியும் இரண்டாவது முறை ஆட்சி அமைக்க கோரும்போது அதை நோக்கிய முழக்கமாக இப்படித்தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு இன்றைக்கு திமுக வைத்திருக்கக்கூடிய முழக்கம் என்னன்னா, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிறதான் இந்த அரசுடைய கொள்கை முழக்கமாகவே இருக்கு.
அடுத்த போருக்கு.
அடுத்த போருக்கு இனி மீண்டும் இதை காப்பாற்றணும்னா, இன்னும் இவர்கள் உள்ள வராம தடுத்து நிறுத்தணும்னா, இப்ப கிடைத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு தொடர வைக்கணும்னா தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும், அதற்கு திமுக உழைக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு அதை நிறுத்தி இருக்கிறார்.
ம். ம்.
அதுதான் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்பு, மக்கள் யோசிக்க வேண்டிய பாயிண்ட்.
ம். இந்த சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் வரும் இல்லையா, அந்த தோல் இருக்கு இல்லையா, தோல்னா கேடயம், அந்த கேடயத்தினுடைய எவ்வளவு அம்புகள் பாய்ந்து உடை உடைத்து போடப்பட்டு அந்த எவ்வளோ தூரம் அது வாங்கியிருக்குதோ போ அவ்வளவு போர்களை வந்து அந்த ப- வீ- வீரன் கடந்து வந்திருக்கான் அப்படிங்கிறது ஒரு பாடல் வரும். அது மாதிரி தி திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற இந்த இந்த காப்பரண் தான் அது எவ்வளவு தழும்புகளை தாங்கி இருக்கிறதுனா, இந்த ஒன்றிய அரசு இவர்கள் மீது தாக்கக்கூடியது விதவிதமாக கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எல்லா வகையிலையும் தடை போடக்கூடிய எல்லா விஷயத்துலையும் தடுத்து இந்த பக்கம் மக்களை வளர்த்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு, மாணவர்களை வள வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் ஒரு காப்பரணாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குங்கிறதுனால தான் அடுத்த ஒரு முழக்கமாக வச்சுருக்காங்க, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லுங்கிற முழக்கம்.
ஆபரேஷன் சிந்தூர், ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைக்கு இரவு இந்திய இராணுவம் பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பல்வேறு பயங்கரவாத குழுக்களுடைய முகாம்கள் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிக்குள்ளும் இருந்த இடங்களில் ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடத்தியிருப்பது செய்தி. இந்திய அரசு வேறு, பாஜக என்பது வேறு. இந்திய அரசுக்குன்னு ஒரு செயல் திட்டம் எப்போதும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினார்கள் என்றால் அதற்குண்டான எதிர்த்தாக்குதல், அதற்குண்டான எதிர் நடவடிக்கைகளை அரசாங்கம் எப்போதும் செய்ய வேண்டிய கடமை அதற்கு இருக்கிறது. இந்திய அரசுடைய இந்த நடவடிக்கைகளை விமர்சிப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே அது பயங்கரவாத முகாம்களை அழித்திருந்தால் உண்மையில் அது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை பாஜக எப்படி அரசியலுக்கு பயன்படுத்துகிறது என்பதை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்ட தவறுகின்ற ஒரு சூழலும் இங்கே இருக்கு. அதாவது பாஜகவுடைய மீடியா பிரம்மாண்ட மிஷினரியுடைய பலத்தை கண்டு அஞ்சக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. பாஜகவே இதை இந்தியா வெர்சஸ் பயங்கரவாதிகள் என்று இல்லாமல் இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் என்று கட்டமைக்க விரும்புது. ஆனால் அபிஷியலாக அதை செய்வதில்லை. இராணுவமோ அல்லது ஒன்றிய அரசோ இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்ல கூட நாங்கள் சிவிலியன்களையோ பாகிஸ்தான் இராணுவத்தையோ தாக்கவில்லை, குறிப்பாக பயங்கரவாதிகளின் முகாமின் மீதுதான் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம், சிவிலியன்களுடைய பாதிப்பு முடிந்தவரை குறைவாக இருப்பதற்கான வழிகளோடு இதை செய்திருக்கிறோம் தான் சொல்றாங்க.
ம்.
அதாவது அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் ஒன்று, ஆனால் ஊடகங்கள் மூலமாக கட்டமைப்பது என்னன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போர், அந்த போரை மகாபாரத யுத்தம், ராமாயண யுத்தங்களோடு கனெக்ட் பண்ணி ஏஐ மூலமாக பல்வேறு வீடியோக்களை பரப்புவது, மீடியா மூலமாக போர் என்பதை குளோரிஃபை செய்யக்கூடிய வேலைகள் நடந்து வருகிறது. சங்கிகள் வந்து காசாவில் நடந்த தாக்குதலாகட்டும், உக்ரைன் தாக்குதல், இது மாதிரி வீடியோக்கள்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, வார் மானிட்டர் மாதிரியான ஐடிகளில் சுத்தக்கூடிய வீடியோக்கள்.
அதான்.
இந்த வீடியோக்களை இரவு நடக்கிற வீடியோவில் எந்த இடம்னு தெரியாத வீடியோக்களை பரப்பி அதை வந்து இந்தியாவில் எல்லாரும் குளோரிஃபை பண்ணி பரப்புங்க அப்படின்னு தன்னுடைய சங்கி மிஷினரி மூலமாக அதை பரப்பக்கூடிய வேலையிலும் ஜுபைர்லாம் நேற்று நைட்லேருந்து இரண்டு பக்கமும் பாகிஸ்தான் ஆதரவு ஐடிகள்ங்கிற பேரில் பல்வேறு வீடியோக்களை இதே மாதிரி பரப்புறானுங்க.
ஆமாம்.
இந்த பக்கம் சங்கி ஒரு பக்கம் பரப்பிட்டு இருக்கானுங்க. இதையெல்லாம் ஃபேக்ட் செக் செய்யறதுக்கு விடிய விடிய ஒருத்தன் உழைச்சிட்டு இருக்கான்.
ம். அவனும் பாய்.
இத்தனை கூத் அதாவது பகல்காமில் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினார்கள், அதை தடுத்திருக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு உண்டு. இந்த இழப்புக்கு யாருமே பொறுப்பேற்கவில்லை. நான் ஏற்கனவே பேசியது போல கடந்த யூபிஏ ஆட்சியில் நடந்த மும்பை தாக்குதல்களின் போது, தாஜ் தாக்குதல்களின் போது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் அத்தனை பேரும் பொறுப்பேற்று தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்தார். அது மாதிரி நீங்க செய்யணுங்கிறது நிர்பந்தமா யாரும் வைப்பதற்கில்லை. ஆனால் அவர்களுக்கு அதில் பொறுப்பேற்க வேண்டிய தார்மீக கடமை இருந்தது. இந்த முறை அப்படி எதுவும் நடக்கவில்லை. இதற்கு பிறகு இன்றைக்கு வந்து பூஞ்ச் பகுதியில் தாக்குதல், எட்டுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழப்புங்கிற மாதிரியான செய்திகள் வருது. அபிஷியலா வருதா இல்லையோ, ஊடகங்கள்ல தொடர்ச்சியா இது மாதிரியான செய்திகள் இன்றைக்கு வருது. இதற்கு யார் பொறுப்பு? அதாவது பகல்காம் தாக்குதல் இந்திய எல்லைக்குள் வந்து பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல், அதிலிருந்தும் பாதுகாப்பு பாதுகாத்திருக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு தான் உண்டு. இதற்கு பிறகு நீங்கள் சிந்தூர் என்ற பெயரில் ஒரு பதிலடி நடத்துகிறீர்கள்னா, நம்முடைய எல்லைக்குள் வந்து இன்றைக்கு பூஞ்சு பகுதியில் தாக்குதல் நடத்தி இருக்குன்னா இதுல பாதுகாப்பு கொடுப்பது யாருடைய பொறுப்பு? எல்லைகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத தோல்வியை ஊடகங்களை வைத்து மீடியா நாடகங்கள் மூலமாக பாஜக மூடி மறைக்கும் கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை தொடர்ச்சியா நடந்து வருது.
இல்லை, ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு போட்டு அந்த சிந்தூரில் வந்து குங்குமத்தை வச்சு, அதாவது இவ்வளோ நீ வந்து ஒரு லே அவுட்லாம் டிசைன் பண்ணியே ஒரு இராணுவம் வந்து தாக்குதல் நடவடிக்கை ஈடு ஈடுபடுவாங்க. அது ஒரு கோடு வேர்டு. இப்போ இந்தியா இந்திரா காந்தி அணுகுண்டு சோதனை பண்ணும்போது புத்தா லாஃப்டு அப்படின்னு லாஃபிங் அது சொன்னாங்க இல்லையா, சம்மந்தமே கிடையாது.
அதற்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ஒரு கோடு வேர்டு அப்படி தான் இருக்கும் பெரும்பாலும். ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருங்கிறது ஒரு ஒரு நடவடிக்கை.
சிலந்தி கூடு நடவடிக்கை அது மாதிரி ஒரு கோடு வேடா வைப்பாங்க.
ஏன் அது மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு லே அவுட்லாம் பண்ணி டிசைன் பண்ணி ஒரு குங்கும டப்பா வச்சு அது செதறி கிட.
ஒரு ஒரு பாலிவுட் திரைப்படம், தெலுங்கு மசாலா திரைப்படம் மாதிரியே இவற்றை அணுகக்கூடிய அவலம் ஒரு பக்கம்.
ஆ
ஆனா காங்கிரஸ் வந்து வீர வணக்கம் வாழ்த்துக்கள்னு சொல்லிடுது.
ம்.
திமுக தலைவரிலிருந்து ஓமர் அப்துல்லா வரைக்கும் அரசுக்கு துணை நிற்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுத்துறாங்க.
வேறு வழி இல்லைங்க, அப்படிதானே சொல்லி தானேங்க இந்த நேரத்தில் விமர்சிக்க முடியாதுல்ல.
இந்த பெருந்தன்மைக்கு தக்கவாறு பாஜக மறுபக்கம் நடந்து கொள்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
எதிர்க்கட்சிகள் உட்பட அத்தனை பேரும் இந்த விவகாரத்தில் அரசுடைய நடவடிக்கைகளுக்கு துணை நிற்கிறோம், குறிப்பா அரசுடைய இராணுவத்துடைய நடவடிக்கைகளுக்கு.
ம் ம்
ஏன்னா இந்த அரசை நடத்தக்கூடிய பாஜகவுக்கு இது மாதிரியான பெருந்தன்மை இருக்கிறதா?
ம்
இந்த விஷயத்துல இவ்வளவு சினிமா டிராமா எல்லாம் செய்ய வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வருகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
போர் என்பதை இங்க இருக்கக்கூடிய முட்டாள்கள், சங்கிகளா இருக்கட்டும், இதை வந்து பப்ஜி கேம் மாதிரி குளோரிஃபை செய்யக்கூடிய விதமாக ஊடகங்கள் மிக மோசமாக நடந்து கொள்கின்றன. அலற வைக்கிற கருவறுக்கிறேன்னு நியூஸ் போடுறாங்க தந்தி டிவியில.
ஆமாம், தந்தியில் தந்தியில்
ஒரு ஊ seeman மாதிரியான ஒரு பொறுக்கி இந்த சொல்லை பயன்படுத்துறான்னு சொல்லி பல முறை தமிழ்நாட்டில் நான் எத்தனையோ பேர் திட்டி இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப நாளாக ஊடகம் நடத்தக்கூடிய தமிழ் ஊடகம், நீண்ட கால ஒரு அனுபவம் உள்ள தமிழ் ஊடகம், பொறுப்புள்ள தமிழ் ஊடகம்னு சொல்லி வாயில சொல்லிக்கிட்டு கருவறுத்த பாகிஸ்தானை கருவறுக்கும் இந்தியா அப்படின்னா
ஒரு ஊடகம் நடத்துறாங்கிற பேர்ல கருவறுக்கிறோம். அப்போ இங்க வந்து மக்கள் மத்தியில அதை ஒரு பப்ஜி மாதிரி ஐபிஎல் மாதிரி அது எல்லாரும் கொண்டாடி அதை வந்து வேடிக்கை பாருங்க, போர் வந்து மிக கொண்டாட்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவனு நேரட்டிவ்க்கு கொண்டு போறானுங்க.
இன்றைக்கி ஒரு த டேட்டா வெளியே இருக்குது. குறிப்பாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இராணுவ விதவைகள், இராணுவத்தில் போனதுக்கு இப்போ கணவரை இழந்த விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் இந்தியா தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்குது இந்திய அளவில்.
ம்
உத்தரப்பிரதேசம் இந்த தமிழ்நாட்டை காட்டிலும் மூன்று மடங்கு அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம். உத்தரப்பிரதேசத்தில் அறுபத்தொம்பதாயிரம் பேர் உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஐம்பத்தொம்பதாயிரம் கணவனை இழந்த இராணுவத்தில் போரில் கணவனை இழந்த இது கைம்பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வருது.
கைம்பெண்கள் இருக்கிறார்.
அப்படின்னா தமிழ்நாடு சளைத்ததல்ல. தமிழ்நாடு வந்து இவங்களுடைய வீரத்திற்கும் இல்லை இந்தியாவினுடைய போர்களுக்காக ஆட்களை அனுப்புவதற்கும் சளைத்ததே கிடையாதுங்கிறதா பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய டேட்டாவுடைய சொல்லக்கூடிய விஷயம். ஆமாம், அதுக்கெல்லாம் பேசலை. ஆனால் நீங்கள் நடத்தக்கூடிய போர் என்பது இராணுவத்தினுடைய நடவடிக்கையாக இருக்கணும். அரசினுடைய ஒரு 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 பிரச்சாரமாகவே இதெல்லாம் மாறக்கூடாதுங்கிறத நம்மளுடைய இதாக இருக்குது.
அது நியோநாசி ப்ரொபகண்டா மாதிரி ஒரு இடத்துக்கு இவர்கள் இதை கொண்டு செல்லுகிறார்கள். இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் போரை பற்றி எந்த கூறுபாடும் இல்லாமல் சினிமா நடிகர்கள் சிவகார்த்திகேயன்லாம் வந்து வாட்ச் அமரன் நெட்ஃபிளிக்ஸ்னு மட்டும்தான் போடல, அந்த படத்தில் இருக்கக்கூடிய டயலாகை சொல்லி குளோரிஃபை செய்வது.
ம் ம் இல்லை, ஏற்கனவே இவங்களை நம்பி தான் நீங்கள் ட்வீட்டு போட்டு டிமானிட்டேஷன் அப்போ செருப்படி வாங்கினீங்க.
ம்
நியூ இந்தியா பான்னு.
ரஜினி மொத ஆளா வந்துட்டாரு.
ஆமாம்,
அவரும் வந்து இளையராஜா எல்லாத்த விட கொடுமை, மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி. போன வாரம் நடந்த தாக்குதல் அப்புறம் அப்ப மன்னன் எந்த வழியில இருந்தாரு?
ம் ஃபாரின்லேருந்து நேராக எங்கே போனார்?
பாரின்ல இருந்தாரு.
பிரச்சாரத்துக்கு போனார்.
ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காப்லையே, edappadi palanisamy உத்தரவிட்டால் ஆயிரம் பேர் விருதுநகர்ல ரெடியா இருக்காங்க பசங்க, துப்பாக்கி ஏந்தி என் தலைமையிலேயே கூட்டி செல்ல நான் தயார்.
ம் ம்
இது வந்து நாட்டினுடைய பிரதமர் modi அவர்கள் எடுத்திருக்கின்ற எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நடவடிக்கை. modi எடுத்த அவர்களை ஐயா அவர்கள் எடுத்த நடவடிக்கை முழு மனதோடு பாராட்டுகிறோம். அது மட்டுமல்ல, போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு பிரதமர் நடவடிக்கை பிரதமர் modi யினுடைய கட்டளை நடக்கின்ற நடவடிக்கைக்கு, மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வுடைய கட்டளை நடக்கின்ற நடவடிக்கைகளுக்கு விருதுநகர் மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக மேற்கு மாவட்டத்துடைய அதிமுக ஆயிரம் இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் ஆயிரம் பேர் யுத்த காலத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஏற்கனவே வந்து வேலை வாங்கி கொடுக்குறேன்னு மொளைய வாங்கின கேஸ் வேற இருக்கு. இவர் ஆயிரம் பேர்த்துக்கிட்ட மிலிட்ரியில வேலை வாங்கி தரேன், எங்க அப்பா டேடி டே எங்க டேடி அங்க இருக்காரு சொல்லி வேலை வாங்கி தரேன்ட்டு ஏதாவது ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்றாருன்னு, அதுவும் edapadi உத்தரவிடணுமா?
ம்.
இது மாதிரி தமிழ்நாட்டில் கோமாளித்தனமாக ஏதோ பப்ஜி விளையாட்டு மாதிரி இதை அணுகுவதும், ஊடகங்களை வைத்து இதை குளோரி, இவனுங்களுக்கு எளவா எது நடந்தாலும் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்கணும்.
ம். ம். அதை பார்க்கணும். சொல்லுங்க. நேற்று கவுண்ட கவுண்டமணி வீட்டுக்குள்ளே அவங்களோட உறவினர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் இருக்காங்க.
ஜேசிபி வேடிக்கை பார்க்கும்ல சின்ன பசங்க, அது மாதிரி டீல் பண்றானுங்க.
மீடியாக்காரன் நாற்பது பேர் நிற்கிறாங்க.
ம் நம்முடைய எல்லையை பாதுகாக்க வேண்டியது நாம் தேர்ந்தெடுத்துள்ள அரசுடைய பொறுப்பு. ஆனால் அரசோ பிரச்சனைகளை தேர்ந்தெடுத்து மீடியாவை வைத்து அதற்கு தகு தக்கபடி நேரேட்டிவ் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறது. இதெல்லாம் ஏன் சீனா ஆக்கிரமிப்பு போது நடக்குவதில்லை அப்படிங்கிறத எவருமே இங்கு கேட்பது கிடையாது.
ம். இதே ராஜ்நாத் சிங் தான் சொன்னார்ல, முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனா பிடிச்சிட்டான், க க கேரளா அளவுள்ள இட இடங்களை வந்து பால்கான் ஏரி பகுதியில் வந்து பிடிச்சி வச்சிருக்கான்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்
அப்போ அப்போ எங்கே போச்சு இவங்களுடைய நடவடிக்கையெல்லாம்?
காங்கிரசுக்கோ இந்த உண்மைகளை நேர்மையான கேள்விகளை எழுப்பினால் தே தேச விரோத பட்டம் சங்கிகளால் கட்டப்படலாம் என்கிற அச்சம் இருக்கு.
ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை நான் கட்டி விட்டுருக்காங்க.
தேசபக்தி, இராணுவ ஹீரோயிசம், மதவாதம் என்கிற பெயரில் பாகிஸ்தான் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வீழ்ந்திருக்கக்கூடிய இடத்தை பார்த்தாவது நம்ம ஆட்களுக்கு கூறுபாடு வர வேண்டும்.
ம்.
எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை தொடர்ச்சியாக ஊக்குவித்து வரக்கூடிய பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் பாடம் புகட்டுகிறது என்றால் அது இராணுவ நடவடிக்கை. அந்த நாடு அதை செய்வதற்கான காரணமே இராணுவ ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதுங்கிற நோக்கத்துல தான் பண்றாங்க. ஜனநாயக பூர்வமா ஒருத்தன் வந்து கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தன் மக்கள் எல்லாரோடும் உலக அளவில் பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஞ்சமாவது கூறுல ஒருத்தன் வந்தான்னா அவனை தூக்கி உள்ள வச்சிடறாங்க.
ஆமாம்.
போர் வேணாண்டா நல்லபடியா பொழைக்கலான்னு சொல்றவன் ஒருத்தன் வந்தான்னா அவங்க அவனை தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு தேவை ராணுவ ஆட்சி நடக்கணும்.
ம்.
ராணுவ ஆட்சி நடக்கணும்னா போர் நடக்கணும். ஸோ ராணுவ ஆட்சியை தொடர்ச்சியாக நடத்தக்கூடிய அரசியல் காரணமாக தான் அந்த நாடு இன்னைக்கு நாசமா போய் கிடக்குது.
ம். அதை பார்த்தாவது
ஐம்பது அறுபது ஆண்டு அவனை பார்த்தாவது நமக்கு புத்தி வரணும்.
இல்லை, பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு போன பங்களாதேஷ் ஐம்பது வருஷத்தில் எனக்கு வந்து இந்தியாவோட டாப் இந்தியாவோட டாப்புக்கு போயிட்டான்.
அதை எப்படி கூரோட பொழைக்குது,
பாக்கி இப்போ நம்ம நம்ம ரூபா நோட்டு வந்து அவ அவனுக்கு இது ஈக்குவலாக ஈக்குவலாக இருக்குது.
ஈக்குவலா இருக்கு. அரசும் இராணுவமும் அதற்கான வேலைகளை அதற்குரிய முறையில் செய்யட்டும்.
ம்.
போர் கொண்டாட்ட மனநிலையிலிருந்து மக்கள் வெளிவரும். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலாவது அது நடக்க வேண்டும். ஊடகங்களுடைய கூமுட்டைத்தனமான வாதங்களை வைத்துக்கொண்டு இம்சை அரசன்ல வர மாதிரி போர் ஆமாம் போர்னு சுத்துவதையெல்லாம் முதல்ல நிறுத்தணும்.
ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.